ஹாய் நண்பா நண்பீஸ், நம்ம தமிழ்நாடு அரசு பார்த்தீங்கன்னா இந்த இலவச லேப்டாப் வழங்கும் திட்டம் மீண்டும் தொடங்க போகிறாங்க. இது விஷயமும் ஒரு சில முக்கியமான தகவல் பார்க்கலாம். கவர்மெண்ட் காலேஜ்லேயும் கவர்மெண்ட் எய்டட் காலேஜ்லையும் எல்லா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் இலவச லேப்டாப் வழங்கும் திட்டம் சீக்கிரமாக தொடங்க போகிறாங்க. இந்த திட்டம் பிப்ரவரி மாதத்துக்குள்ளே முழுமையாக செயல்படுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்த உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் ஒரு உயர்மட்ட குழு வந்து ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அந்த குழுவில் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன், தங்கம் தென்னரசு, அதுக்கப்புறம் செழியன் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த உயர்மட்ட குழுவில் வந்து இருக்காங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா எல்லா அரசு கல்லூரிகளையும் மூன்றாம் வகுப்பு மாணவர்களுக்கு இந்த இலவச லேப்டாப் கொடுக்க போகிறாங்க. அதை ஃபாலோ பண்ணி அரசு உதவி பெறும் கல்லூரி மாணவர்களுக்கும் கொடுக்க போகிறாங்க. சுமார் பத்து லட்சம் லேப்டாப் பார்த்தீங்கன்னா டெல்லி உள்ளிட்ட நிறைய நிறுவனத்துக்கிட்ட இருந்து வாங்கியிருக்காங்க. இதற்காக ரெண்டாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. நவம்பர் மாதம் இறுதியில் லேப்டாப் விநியோகம் பணிகள்லாம் மாவட்ட வாரியாக தொடங்க போகிறாங்க. எலெக்ஷன் ரூல்ஸ், தேர்தல் விதிகள் அமலுக்கு வரத்துக்கு முன்னாடி பிப்ரவரி மாதம் இறுதிக்குள்ளே எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் லேப்டாப் கொடுக்க போகிறாங்க. இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஜெயலலிதா தலைமையில் தான் வந்து அதிமுக ஆட்சியில் தொடங்கினாங்க. ஆனால் வந்து ரெண்டாயிரத்தி இருபது முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை கொரோனா காரணமாக நிறுத்தி வைத்தாங்க. அதுக்கப்புறம் திமுக தேர்தல் அறிக்கையில் டேப்லெட் வழங்கப்படும் சொன்னாங்க. ஆனால் அந்த டேப்லெட் பார்த்தீங்கன்னா உடையத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்கிறதுனால லேப்டாப் வழங்கப்படும்ன்ட்டு இப்போ ரீசெண்டாக அனௌன்ஸ் பண்ணாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்னாடி எல்லா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் லேப்டாப் கிடச்சிரும் சொல்லியிருக்காங்க. First first third year students கிடச்சிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செகண்ட் இயர் ஃபஸ்ட் இயர்னு கொடுத்துருவாங்க. இதே விஷயமா உங்களுக்கு கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.